அப்படி பண்றேன், இப்படி பண்றேன், இப்படி பண்றேன். எனக்கு ஒருவர் தெரியும், அவர் நிறைய பைபிள் வாங்கி கொடுப்பார். அதுக்கு ஏத் அதை விட அதிக லஞ்சம் வாங்குவார். லஞ்சம் வாங்கி அந்த லஞ்ச பணத்தில் வேதம் வாங்கி தருகிறார். பரலோகம் ஏற்றுக்கொள்ளாது. அதை படிக்கிறவன் ரட்சிக்கப்பட மாட்டான். திரும்ப சொல்லுகிறேன், உண்மை உண்மை உண்மை. எங்கிட்டே வாங்கினார். கேட்டால் சொல்றாரு, நான் ஏழைகளுக்கு பைபிள் வாங்கி தரேன்றார். ஒரு ஊழியக்காரங்கிட்ட லஞ்சம் வாங்கி அவர் பைபிள் வாங்கி தராராம். சொல்லுங்க, யார் நல்லவர்கள்? தொழிலிலே, வியாபாரங்களிலே, உறவுகளிலே, ஊழியத்திலே, தேவன் தந்த கிருபைகளிலே உண்மை உள்ளவர்கள். What all God has given you. ஒருவேளை என்னை கேட்கிற நீங்கள் நல்ல பிளம்பராக இருக்கலாம், கொத்தனாராக இருக்கலாம், எலக்ட்ரீஷியனாக இருக்கலாம், ஒருவேளை இந்த ஊடகத்தில் பணியாற்றுகிற கிருபை பெற்றிருக்கலாம். You can skill உள்ளவர்களாக இருக்கலாம். இந்த ஏதோ துறையில் இது ஒரு வெரி ஸ்கில் மாஸ்டர். அதில் ஆண்டவருக்கு உண்மையாக இருங்க. ஏன்னா அவர் தந்த கிருபை, அவர் தந்த வாழ்க்கை, பாடுகிற கிருபை, வாசிக்கிற கிருபை. Be faithful to God. ரெண்டாவது போட்டு கண்ணி கண்ணியம்னு ஒன்று போட்டிருக்கிறேன். கண்ணியம், அதில் அதுக்கு அர்த்தம் தெரியுமா? முறையான நடத்தை, மதிப்பு, கௌரவம். எல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு கௌரவமே தேவையில்லை. இல்லை, அது இருக்கணும். பரலோகம் என்னை என்னை கௌரவப்படுத்தணும், என் உறவுகளை என்னை கௌரவப்படுத்தணும், என் பிள்ளை என்னை கௌரவப்படுத்தணும், என் சுற்றி இருக்கிற மக்கள் என்னை கௌரவமாக நினைக்கணும். என்ன சொல்றாங்க தெரியுமா? மேலே தாங்க ஒரு பேசுகிறாரு. அன்னைக்கு ஒரு சொன்னார், எங்கள் பாஸ்டர் மேடையில் பாஸ்டரு இறங்கி வந்தால் என்னை விட ஒரு மோசம். சொல்லுங்க, கண்ணியமான வாழ்க்கை. கொஞ்சம்தான் வருமானம், அந்த கொஞ்சம் வருமானத்தில் அவர் கண்ணியமாய் வாழ்கிறார். அரசியல்வாதி சொல்றான் இல்லையா, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. அரசியல்வாதிக்கு இருக்கும்போது அது ஆவிக்குரிய மக்களுக்கு கட்டாயம் இருக்கணும். சொல்லுங்க, கண்ணியமான வாழ்க்கை. அதில் இன்னொன்று போட்டிருக்கிறேன், முறையான வாழ்க்கை. இன்னைக்கு முறையே இல்லையே. முறை தவறின உறவுகள், முறை தவறின வாழ்க்கை, எல்லாமே எதுலையுமே முறை இல்லை. நான் ஏன் கீழ்ப்படியணும்? நான் ஏன் கீழ்ப்படியணும்? நான் ஏன் அவரை கேட்கணும்? நான் எது கேட்கணும்? நான் அவருக்கு அடிமையா? எனக்கு ஒரு ஊழியக்காரன் என்கிட்ட கேட்குறான், நான் என்ன உனக்கு அடிமையான்னு கேட்குறான். என்னை பார்த்து என்கிட்ட இருக்கிறான். இடம் நம்முடையது, கட்டடம் நம்முடையது, அவன் ஊழியக்காரனாய் உருவாக்கினதே நாம தான். அவன் கேட்குறான் என்னை பார்த்து, நான் உனக்கு ஒன்றும் அடிமையான்னு கேட்குறான். இது என்னது? முறையான முறையற்ற நடத்தை. யார் நல்லவன்? திரும்ப சொல்லுகிறேன், தொழிலில், வியாபாரங்களில், ஊழியங்களில், குடும்பத்தில், வாழ்க்கையில், கணவனுக்கு முன்பாக, மனைவிக்கு முன்பாக, பெற்றோருக்கு முன்பாக, என் சக மனிதர்களுக்கு முன்பாக, என்னை படைத்தவருக்கு முன்பாக. சொல்லுங்க, என்ன வாழ்க்கை அது? முறை. அப்ப பாருங்க, முறையான வாழ்க்கை ஒன்று இருந்தா முறை.